நமஸ்காரம். ஸ்ரார்த்தத்தை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாலாஜி திருப்புல்லானி திருமலை சுந்தர்ராஜன் அப்படின்றவர் சொல்லியிருக்கிற விஷயம். ஒரு சமயம் நம்ம பீஷ்மர், பிதாமகர் பீஷ்மர் அவருடைய அப்பாவுக்கு ஸ்ரார்த்தம் பண்ணின்னு இருக்கார். அப்படி பண்ணின்னு இருக்கிற பொழுது பிண்டத்துக்கு உருண்டையெல்லாம் உருட்டி வச்சு பிரார்த்தனை பண்ணுவோம் இல்லையா? அப்போது பொதுவாக ஒரு மூணு பிண்டங்கள் வைப்போம். அது எப்படின்னா, நம்மளோட தாத்தாவோட அப்பா, நம் நம்மளோட தாத்தா, அடுத்தது நம்மளுடைய அப்பா, இப்படின்னு மூணு பேருக்கும் அது போய் சேரும். அந்த மாதிரி மூணு உருண்டை வைப்போம். அந்த மாதிரி திதி சிரார்த்தம் பண்ணுற பொழுதோ அவர் பீஷ்மருக்கு ஒரு அதிசயம் நடந்துதான். என்னன்னா, இவர் பண்ணிட்டு இருக்கிற பொழுதோ ஒரு கையை பூமியிலிருந்து மேலே வந்துதான். பார்த்தா எனக்கு இந்த பிண்டத்தை குடு, நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துதான் அந்த கை. பார்த்தா அந்த கையில அவ அப்பாவோட ரேகைகள், நமக்கெல்லாம் கையில உள்ளங்கையில ரேகைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த ரேகையெல்லாம் அதுல தெரிஞ்சுதான். பீஷ்மருக்கு அவ அப்பாவோட உள்ளங்கை ரேகை தெரியும் போல இருக்கு. அவர் பார்த்துட்டு, இது என்ன நம்ம அப்பாவோட கை ரேகை மாதிரி இருக்கே அப்படின்னுட்டு ஒரு நிமிஷம் அவருக்கு ஒண்ணுமே புரியலையாம். அப்படியே அவருக்கு திடீர்னு இப்படி ஒரு கை வரவும் பார்த்தா அப்பாவோட கை ரேகைகளா இருக்கே இது இப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு அதை நன்னா அவருக்கு தெரியறது, அந்த கை த நீட்டின்னு இருக்கிறது நன்னா தெரியறது. உடனே அந்த பிண்டத்தை அவர் வாங்கிக்கிறதுக்கு அந்த கை ரெடியாக இருக்கு. அந்த திதி பண்ணி வைக்கிறதுக்கு வந்த அந்த குரு என்ன பண்றாரா, இது என்ன இப்படி அப்பா கையே நேரில் வந்திருக்கே, சரிப்பா நீ இந்த பிண்டத்தை அப்படியே அவர் கையில குடு அப்படிங்கிறார். ஆனா பீஷ்மர் கொடுக்கலையாம். அவருக்கு நன்னா சாஸ்திரங்கள்லாம் நன்னா தெரியுமே. அவர் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு பீஷ்மர் அந்த கையில அந்த பிண்டத்தை கொடுக்கலையாம். இது இந்த மாதிரி கொடுக்கறது தப்பு, எப்படி பிரத்யக்ஷமா வந்து வாங்கிக்க முடியும், அந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னுட்டு அவர் கொடுக்கலையாம். உடனே அவ அப்பா பேர் சந்தனோன்னு பேரு. உடனே அவ அப்பா நேராவே வந்து நின்னுட்டாராம். பிரத்யக்ஷமா வந்து நின்னுட்டு அவ அப்பா சொல்றாராம், நீ நீ இப்படி நான் என் கையை நீட்டிருக்கேன், நீட்டின மாத்திரத்தில் நீ பிண்டத்தை அதில் எங்கே வச்சுட போறியோ அப்படின்னு நான் நினச்சிட்டேன். ஆனால் நீ வந்து நல்லா சாஸ்திரம் தெரிஞ்சதுனால நீ உணர்ச்சி வசப்பட்டு வைக்கல, வச்சுடாம நீ வந்து கொடுக்காம இருந்துட்ட நல்லது. அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. ஏன்னா பிண்டங்களெல்லாம் நேரடியாக தர்றது ரொம்ப தப்பு. அது பித்ரு தேவதைகளுக்கு போய் அவா மூலமாக தான் பித்ருக்களுக்கு அவா எந்தெந்த பித்ருக்களுக்கு போகணுமோ அந்தந்த பித்ருக்களுக்கு அவாளே அதை பிரித்து கொடுத்துருவா. அந்த மாதிரி பித்ரு தேவதைகள் நம்ம பண்ணுற சிரார்த்தம் பண்ணுறதுனுடைய அந்த பிண்டங்கள் பித்ரு தேவதைகளுக்கு போய் பித்ரு தேவதைகள் மூலமாக அந்தந்த தேவதைகளுக்கு போகிறதுங்கிறது தான் சாஸ்திரம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கணும். நீ அதை மாதிரி தான் பண்ணிட்டேன். நல்ல காலம் நீ எங்கே கொடுத்துட போறியோ அப்படின்னு நினச்சிக்கிண்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். நீ பரவாயில்ல அந்த மாதிரி பண்ணலைன்னு அவர் சந்தோஷப்பட்டாராம். அதே மாதிரி நீ வந்து நன்னா உன்னுடைய வாழ்நாள் பூரா நீ நன்னா சந்தோஷமா நீ எப்போ விரும்புறியோ அப்போ மட்டுமே உனக்கு உன்னுடைய இறப்பு வரும் அப்படின்னு வரங்கள் கொடுத்துட்டு அவர் மறைஞ்சிட்டாராம். அதான் அதனால இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், எப்போ நம்ம ஸ்ரார்த்தம் பண்ணினாலும் அதுக்குன்னு சில நியமங்கள் இருக்கு. அதை நம்ம கடைபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். அதுலேயும் இப்போ இந்த பித்ரு காரியங்கள் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காரியத்தில் எந்த விதமான தொய்வும் இல்லாமல் பண்ணணும் நம்ம. அந்த மாதிரி இருந்தால் தான் பித்ரு தேவதைகள் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. அதனால் நம்ம ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணணும். இதே நம்ம வந்து பெருமாளுக்கு பண்ணுறோம் அப்படின்னா கூட அதில் துளி அஸ்ரத்தை ஆனாலும் பெருமாள் அதை பொறுத்துப்பார். ஆனால் கோவிச்சுக்க மாட்டார் பெருமாள். ஆனால் அதே பித்ருக்களுக்கு பண்ணுற பொழுதோ அதுக்குன்னு நியமங்கள் இருக்குது, அதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். இதே நம்ம நித்தியப்படி ஆற்றுல பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறோம் அப்படின்னா முதல் நாள் கார்த்தால துணிகளை தோச்சு உணர்த்தி அதை மறுநாள் தீர்த்தம் ஆடிட்டு மடியாக எடுத்து தளிகை பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் மடியாக கட்டிண்டு அதுக்கப்புறம் ஆராதனை பண்ணுறவா ஆராதனை பண்ணி இப்படி பண்ணலாம். அதில் ஏதோ சில விஷயங்கள் தவறுதலாக நடந்துடுத்து அப்படின்னா பெருமாள் கோச்சிக்க மாட்டார், ஏற்றுப்பார். ஆனால் பித்ரு காரியங்கள் பண்ணுற பொழுதோ நம்முடைய முன்னோர்கள்லாம் அதை பெ அதை ஏற்றுண்டு அது நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. அதுதான் நமக்கு முக்கியம். அதில் தவறுகள் ஏற்பட்டுட்டுதுன்னா ரொம்ப சிரமம். அது அதுலேயும் எப்படின்னா, இப்போ பித்ருக்காரியங்கள் பண்ணுறோம் அப்படின்னா பெருமாளுக்கு பண்ணுற பொழுது முதல் நாள் கார்த்தாலேயே நம்ம தோச்சு உணர்த்தி மடியாக கொடியில் போடுற துணிகளை யூஸ் பண்ணிக்கலாம். இதே பித்ரு காரியம்னு வரப்பொழுதோ ஸ்ரார்த்தத்துக்கு முந்தின நாள் சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம்தான் நம்ம துணிகளையே நினச்சி உணர்த்தி எடுத்துக்கணும் மறுநாள். அந்த மாதிரி பண்ணினா தான் பித்ருக்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கு பதிலாக நம்ம தப்பாக எதையும் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அவள் ஏற்றுக்க மாட்டா. அதுக்கு பதிலாக நம் அவளுக்கு கோபம் வந்துடும். அதுதான் இந்த பதிவுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. ச பித்ருக்களுக்கு எந்த காரியங்கள் பண்ணினாலும், ஹோமகுண்டங்களில் பண்ணுற காரியங்களாக இருந்தாலும் தளிகையாக இருந்தாலும் எல்லாம் அது எல்லாமே ரொம்ப ஸ்ரத்தையோட மடியாக பண்ணணும். அதுதான் நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறது. அவ கொடுக்குற அந்த புண்ணிய பலன்கள் தான் நமக்கு ஆசீர்வாதங்கள். அதனால நம்ம எப்பவுமே ஸ்ரத்தையோட பண்ணணும். இன்னும் ஒன்று, நம்ம வந்து ஸ்ரார்த்தத்தை பண்ணாமல், அப்பா அம்மாவுக்கு பண்ண வேண்டிய ஸ்ரார்த்தத்தை பண்ணாமல் அன்னைக்கு தேதியில் நான் வந்து என் கோவில்லையோ எங்கேயோ போய் முதியோர்களுக்கு நான் சா சாப்பாடு போடுறேன், அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி பண்ணுறது அன்னதானம் பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனால் அந்தந்த நாளில் கொடுக்க வேண்டிய திதியை ஸ்ரார்த்தம் பண்ண வேண்டியதை கட்டாயமாக பண்ணித்தான் ஆகணும். அந்த ஸ்ரீ தானம் பண்ணுறது அது வேற, அது தானத்துக்கு தான் சமம். அது பித்ருக்களுக்கு போய் சேராது. பித்ருக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா அவளுக்கு நம்ம ஸ்ரார்த்தம் பண்ணி அந்த பிண்டங்கள் மூலமாக பித்ரு தேவதைகளுக்கு போய் அந்த பித்ரு தேவதைகள் மூலமாக தான் அந்தந்த ஆத்து பித்ருக்களுக்கு அது போய் சேரும். அப்பத்தான் அவளும் அந்த அன்னத்தை ஸ்வீ ஸ்வீகரிச்சுண்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. இதிலிருந்து ஸ்ரார்த்தத்தை பண்ணாம விடக்கூடாது நம்ம அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுதான் இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஓகே.